20 ரூபாய்க்கு 10 ரூபாய் கொடுக்காது.
எடுக்காம இருந்தா கூட அப்படியே இருந்திருக்கும்டா.
நான் வாங்கி வச்சிருக்கேன்.
அப்பயே இவன் கேட்டான்டா, யாரை பால நீ கேட்டியடா?
நான் தான் கேட்டேன்.
இவன் கேட்டான்டா.
நீ எடுத்தப்ப நான் கேட்டேன் குடியா.
காலைல எடுத்து வச்சிருக்கேன்.
டீ வாங்கி கேட்டேன் அப்படியே.
என்ன
நடவடிக்கை எல்லாம் அப்படி போகுது.
சிரிப்புடா, கண் சிரிப்புடா அவனுக்கு. நான் இந்த
போனதே போடது போட முடியாதுடா. வராது அது.
சேட்டு தானே கரெக்டாக போகிறான்.
நீ தான் தூக்குறிய, நீ தான் எறும்பு குத்து போட தூக்குறிய.
சர்வீஸ் வரையா இதுல பெட்ரோல் பங்கில் போடாம போல.
பி பி. ஆமா, அப்புறம் ஆயுத பூஜை, சரஸ்வதி பூஜை.
கார்த்திகை மாசம் வந்துச்சா?
விளக்கு ஊத்துறவங்களுக்கு நீ கொளுத்தி விடாதீங்களா மேனேஜர்.
கேட்டிய மெசேஜ் குரூப்ல?
நைட்டு பேசிட்டு இருந்தோம்டா.
ஆயுத பூஜை சிறப்பாக கொண்டாடுவிய.
ஆயுதம் விட்டு வந்து விடுவாங்கடா.
பெட்ரோல் பங்க் டக்கு டக்குன்னு எடுத்து சொருகுறது கன்னு மாதிரி.
ஏ எதுக்குடா உங்க வீட்டுல எதுக்குடா
வெள்ளை தூக்கி போறோம்.
இந்த மஞ்சள் வைப்போம்டா. இது
எனக்கு பர்ஃபெக்டா தெரியும் என்ன தலைவரா?
கோட்டுக்கும் போட்டுக்கலாம்டா.
இல்லடா.
இல்லடா எங்கடா கம்யூனிட்டி
சொல்றாங்க. உங்களுக்கு முறை வைக்க போற கோட்டையில கொளுத்திட்டுனா இப்ப ஈரம் பொம்மையே இருக்காதுடா.
ஏன் அந்த இந்த ஊர்ல போட்ட மாதிரி பம்பரத்தை
ஈரம் போனதையும் கொளுத்திட்டோம்னா ஒண்ணுமே இருக்காது, தெரிச்சிடலாம்.
கம்ப்ரஸ்
டேய், அங்கிட்டு போய் எடுக்கண்டா.
எங்கனாச்சும் ஈரம் இல்லாத மண்ணை
நல்லா போடுற கேவ
கேவ கோலம் படுத்திட்டான் பாருடா மயிலு.
இல்லடா, தண்ணி அணைஞ்சு போகுதுடா.
போடுறா, மேல வரையும் போடுறா.
அதை போடு அங்கிட்ட நேரா.
கலந்து அப்படியே சுத்தி கூடு ஃபுல்லா அடிச்சு விட்டுருவோம். இது
அங்கிட்டு அதே கோட்டை லைட் அங்கிட்டு இழுக்க விட்டுறான் மேல.
போதும்டா, தண்ணியில ஊத்தார. தண்ணி நான் ஊத்தியாகும்.
உர்றா உர்றா பாத்துக்கலாம்.
மறந்துருச்சுடா உரா.
இதுல போடுறோம்.
இல்ல கொஞ்சம் வைடா பண்ண கலந்து கோடு ஃபுல்லா அடிச்சு விடுவோம்.
இல்ல அதெல்லாம் இருக்கு நிறைய.
அதுக்குதான்
காஞ்ச மண்ணுக்கு எங்க போடுது? கோட்டை போடுது.
காஞ்ச மண்ணு தான் இப்ப யாரு வீட்டுல இருக்கு? எங்கடா காஞ்ச மண்ணை எங்கேயாச்சும் கிடக்குதா பாருங்கடா.
வாய்ப்பே இல்லை.
பங்காளி மாதிரி திருத்தாம விட்டாங்கடா அந்த சீரை.
இது ஏடா அது கேவ எப்படி போட்டிருக்கீங்க? பியாடா அது?
பி
நான் கூட கேவ தான் அப்படி போட்டிருக்காங்கன்னு நினைச்சிட்டேன்டா.
ஏய் நல்லா இப்படி போடுறா கம்யூனிட்டி. ஏய் போடுறான்.
ஏ ஃபுல்லா போட்டா நல்லா இருக்காதுடா. ஏண்டா அவனாச்சும் மாடலா தான்டா போட்டிருந்தான். அதே அசிங்கப்படுத்திட்டேடா.
டீயை கொஞ்சம் சுருக்கி இல்லையா?
ஆட்டுறான்டா டேய், கை நடுக்கம் கொடுக்குது போலடா அவனுக்கு.
நல்லா இங்க போடுறா. அந்த வரேன்டா, இருடா.
ஏன் ஆட்டி டேய் அது கோட்டை ஏன்டா அங்க ஆடி இழுக்கிற?
இப்படி தெரிய விடுறான். ஏய் டீனா அப்படி தான்டா இருக்கு கம்யூனிட்டி.
ஒரு கூறு கட்ட கம்யூனிட்டி உண்மையை கேட்டா சத்தியமா பயப்பட முடியாது செட்டுக்கு.
காசு
போய் வாங்கிட்டு வாடா ஒண்ணு.
காசு
இல்லை
எத்தனையா?
கோட்டை எங்க பத்தாது போல.
கொஞ்ச நேரம் அப்படி விட்றா விட்றா. கொஞ்சம் இல்றா கம்யூனிட்டி.
ஏய் சேட்டு நாம போன அதை ஒரே தான் இழுக்க கிடந்தாலே நீ.
ஒரே சைஸாக இருக்கணும் அது.
ஒரே சைஸ்னா ரெண்டு பக்கமும் பார்க்கும். காஞ்ச மணி எங்கே தலையா போய் இருக்கிற வச்சு போட்டுறியாடா சைடு கோட்டை.
எதுக்கு எதுக்கு காஞ்ச
இதுக்கு
பெரிய விளக்கு இது பெரிய வைங்கடா.
வைக்க.
ஏய் அப்படியே போடாடா, பத்தாதுடா. மண்ணை லைட்டா கலக்கி போடுவோம்டா. வந்துருமா? வந்தா சரி, பிரச்சனை இல்ல.
ஏய் இல்ல இல்ல போடுறா தண்ணி. ராஜண்ணா எங்கடா பக்கம் போற பக்கம் விட அந்த சைடு பக்கம் போற.
நீ யாரு கிரௌண்டுக்குள்ள வர விடாதடா. ஆளு கோட்டை மிதிக்காம நட கேமராமேன்.
ஏய் எடுறா டேய்.
கேமராவிலே கான்சன்ட்ரேட் பண்றாயா?
கோச்சு கரெக்டா இருப்பாயா?
பின்னாடி போடியா கேமரா.
இதெல்லாம் கரெக்டா இருக்கான். அந்த பக்கம்.
ஏய் இரா, கோட்டை மிதிக்க அடிச்சு விடுவேன். நீ வெளில போங்க. ஏன் நீ எதுக்கு கோட்டுக்குள்ள உள்ள வர? என்ன சொல்றத கேளுங்கிறான்னா. அப்படியே எல்லாம் கோட்டுக்கு வெளில போங்கடா. இங்க இருந்து நெடுசிங்க.